எங்களுடைய சூழ்நிலைகள் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் மனிதர்களை நோக்கி நாங்கள் போகாமல் உம்முடைய பிரசன்னத்திலே காத்திருந்து உம்முடைய உதவியை நாங்கள் நாடுகிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவதற்காக நன்றி. தேவன் தாமே எங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறீர், நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உம்முடைய சித்தத்திற்படியாக வழிநடத்தி கொண்டிருக்கிறீரே, நன்றி. ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை உம்முடைய உள்ளங்கையிலே வைத்து தாங்கி கொண்டிருக்கிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், நன்றி. அப்படியா ஆண்டவரே, உமக்கு விரோதமாக அநேக காரியங்கள் நாங்கள் செய்திருப்போம். கடந்த வாரத்தில் கூட நாம் யோசித்து பார்ப்போம். அநேக சூழ்நிலைகளை நாம் தேவனை மறந்தவர்களாக, நாம் சுயத்திலே மாம்சிகமாக அநேக காரியங்களிலே நாம் செயல்பட்டிருப்போம். அவை எல்லாவற்றிலிருந்தும் தேவன் தாமே நம்மை மன்னிக்கும்படியாய் நாம் கேட்போமாக. அவருக்கு விரோதமாக நம்முடைய வாயின் வார்த்தைகள், நம்முடைய மனதின் எண்ணங்கள், நம்முடைய செயல், மற்றவர்களை நாம் காயப்படுத்திய அந்த சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நினைத்து நாம் தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்போமாக. தேவனே, உம் அண்டையில் வருவதற்கு எங்களை நீர் தாமே தகுதிப்படுத்தும் ஆண்டவரே. ஒரு விசை கூட எங்களுடைய குற்றம் குறைகள், எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் நீக்கி உங்களுடைய பிரசன்னத்தில் வருவதற்கு நீர் தகுதிப்படுத்தும்படியாக நாங்கள் கேட்கிறோம். அப்படியாக இந்த நாளை நாம் திருவிருந்தை கூட நாம் பங்கு கொள்ள இருக்கிறோம். அதனால் நாம் இருதயத்தை நாம் தயார்படுத்தி தேவனுக்கு பிரியமுள்ள ஒரு பாத்திரமாக நாம் காணப்படுவோமாக. நம்மிடம் இருக்கும் எல்லா காரியங்களும், தேவனிடத்தில் வருவதற்கு தடையாக இருக்கும் எல்லா காரியங்களையும் நாம் எடுத்து போடும்படியாக நாம் கேட்போம். தேவன் தாமே எங்களால் மட்டுமே அதை செய்ய முடியாதப்பா. உம்முடைய தயவு இல்லாமல், உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய உதவி இல்லாமல் எங்களால் செய்ய முடியாது. தேவன் தாமே நீர் எங்களை தொட்டு ஆண்டவரே, நீர் பரிசுத்தப்படுத்தும், நீர் சுகப்படுத்தும் ஆண்டவரே.
எங்கள் காயப்பட்ட இருதயத்தை நீர் தாமே சுகப்படுத்துகிற தேவனாக இருக்கிறீர். காயம் கட்டுகிற தேவனாக இருக்கிறீர். நீர் தாமே எங்களை கண்ணோக்கி பாருமப்பா. இந்த நாளில் கூட நாங்கள் ஒரு புத்தியுள்ள ஆராதனையை செய்ய தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்க பிரியமில்லாத இருக்கிற எல்லா காரியங்களும் தேவன் எடுத்து போடும். அடுத்த 2 மணி நேரத்திலே உம்மை மாத்திரம் நாங்கள் ஆண்டவரே மேன்மை பாராட்ட தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எங்களுடைய எல்லா விதமான சிந்தனைகள், தேவையற்ற சிந்தனைகள் எல்லாவற்றையும் தேவன் தாமே எடுத்து போடும்படியாக நாங்கள் கேட்கிறோம் அப்பா. முழு ஆவியோடும் முழு பலத்தோடும் உம்மை நாங்கள் தொழுது கொள்ள தேவன் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. மீதியானவர்களை நீர் கொண்டு வாரும். இந்த நாள் நடக்கிற எல்லா காரியங்களையும், எங்களுடைய பாடல் பகுதிகள், நாங்கள் கேட்க போகிற செய்தி, எங்களுடைய திருவிருந்து எல்லாவற்றையும் ஆண்டவரை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் கேட்கிறோம். துவக்கம் முதல் முடிவு வரை உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்படியாக நாம் நின்ற வண்ணமாக சங்கீதத்திலிருந்து ஒரு பகுதியை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 34 1 முதல் 10 வரை சகோதரி அமிதா அவர்கள் வந்து வாசிப்பார்கள்.
சங்கீதம் 34வது அதிகாரம் வசனம் 1 முதல் 10 முடிய மாறி மாறி வாசிப்போம். சங்கீதம் 34 1 முதல் 10 முடிய. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும்.
கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழுவார்கள்.
என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக.
நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார்.
அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை.
இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீக்கலாக்கி ரட்சித்தார்.
கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார்.
கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. கடைசி வசனம் யாவரும் இணைந்து வாசிப்போம். சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
சிங்கக்குட்டிகள் தாட்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
ஆமென்.
Thank you sister. அப்படியாக இந்த சங்கீதம் 34 நாம் வாசிக்க கேட்டோம். முதல் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீது இந்த பாடலை எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இதற்கு முன்பாக அவர் எந்த சூழ்நிலையிலே இந்த பாடலை எழுதினார் என்று நாம் சற்று யோசிக்கும் பொழுது, இந்த அதிகாரத்திற்கு ஒரு தலைப்பாக இப்படியாக சொல்லலாம்: பலவித அழுத்தம், பலவித சூழ்நிலைகளின் மத்தியிலும் தேவனை நம்பிக்கையோடு துதிப்பது என்று. அப்படிதான் தாவீதும் இந்த சங்கீதத்தை எழுதுவதற்கு முன்பாக காணப்பட்டார். நாம் எல்லாருக்கும் தெரிந்த காரியம், அவர் ஒரு ஆடு மேய்க்கும் சிறுவனாக இருந்து எப்படி அவர் கோலியாத்தை முறியடித்ததுக்கு அப்புறமாக அவர் அந்த தேசத்திலே ஒரு பெரிய ஒரு தலைவராக இருந்தார், ஒரு ராஜாவாக. அப்போது சவுல் ராஜா அவர்கள் இவர் மீது கொண்டிருக்கிற அந்த ஒரு பகையின் காரணமாக அவரை கொல்வதற்காக துரத்தி கொண்டிருந்தார். அவர் இஸ்ரவேல் தேசம் முழுவதும் எங்கே சென்றாலும் அவரை துரத்தி கொண்டிருந்தார். அவர் உயிரை காத்து கொள்வதற்காக அவர் கோலியாத்தின் ஊரான காத்திற்கு செல்கிறார். அங்கும் கூட அவரை அங்கிருக்கிற அரசரிடத்தில் கொண்டு செல்கிறார்கள். அப்பொழுது அங்கிருந்து தப்பிப்பதற்காக ஒரு பைத்தியக்காரரை போல அவர் நடித்து அங்கிருந்து அவர் தப்பிக்கிறார். அப்போது அந்த சூழ்நிலையில் தான் இந்த பாடலை அவர் எழுதுகிறார். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயில் இருக்கும் என்று சொல்லி. ஸோ நாம் சற்று யோசித்து பார்க்கும் பொழுது, அவர் ஒரு வெற்றி பெற்றதற்கு பிறகோ எல்லாமே நன்மையாக சென்று கொண்டிருக்கும் ஒரு சூழ்நிலையிலோ இந்த பாடல் எழுதவில்லை. மாறாக அவர் அவமானப்பட்டு தன்னை பைத்தியக்காரனாக காட்டிக்கொண்டு தன் ஜீவனை அந்த இடத்திலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று அந்த ஒரு சூழ்நிலையில் கூட நான் ஆண்டவரை எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். நான்காவது வசனத்திலே, நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்திற்கும் என்னை நீங்களாக்கி விடுவித்தார் என்று பார்க்கிறோம். ஸோ இதை தான் நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் ஒப்பிட்டு பார்ப்போமாக. பலவிதமான பயங்கள், பலவிதமான அச்சங்கள், பலவிதமான குழப்பத்திற்குள்ளாக நாம் சென்று கொண்டிருக்கலாம். ஆனால் தாவீது எப்படி ஒரு நம்பிக்கையோடு எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் தேவன் என்னை காப்பாற்றுவார், எங்கே சென்றாலும் தேவன் என்னை காப்பாற்றுவார் என்று இருந்தாரோ, அந்த ஒரு அதே நம்பிக்கையோடும் அதே விசுவாசத்தோடும் நாம் இருப்போம். ஏனென்றால் இந்த 10வது வசனத்தில் நாம் பார்க்கிறோம், சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாக இருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. ஆமீன். அதனால தான் இந்த நாளில் கூட நமக்கும் அவரை தேடுகிற நமக்கு உலகத்தில் இருக்கிறவர்களை விட அதிக நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் ஒரு நன்மை நம் வாழ்க்கையிலே குறைவுபடாது. ஆமீன். இந்த ஒரு விசுவாசத்தை கொள்வோமாக. முதல் பாடல் கூட இப்படியாக சொல்லுகிறது, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் நான் உம்மை துதிப்பேன் என்று சொல்லி எல்லோருக்கும் தெரிந்த ஒரு பாடல். இதை நாம் உற்சாகமாக பாடி தேவனை மகிமைப்படுத்துவோமாக.
கரங்களை தட்டி நாம் தேவனை மகிமைப்படுத்துவோம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன்.
எந்த வேளையிலும் துதிப்பேன்.
தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாவரம் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும்
துதிப்பேன்.
வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாதையில் நீரே, என் பாதையில் நீரே. வாழ்விலும் நீரே, தாழ்விலும் நீரே, பாதையில் நீரே, என் பாதையில் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன்.
எந்த வேளையிலும் துதிப்பேன்.
வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, என் ஆபத்தில் நீரே. சொல்லுமா? வானிலும் நீரே, பூவிலும் நீரே, ஆழியில் நீரே, என் ஆபத்தில் நீரே.
எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன்.
எந்த வேளையிலும் துதிப்பேன்.
துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் மாறா நேசர். துன்ப நேரத்தில் இன்பமும் நீரே, இன்னல் வேளையில் மாறா நேசர். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின்
சொந்தமானார்.
ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பாதளத்தின் சொந்தக்காரர் அவர், எந்த
உள்ளத்தின் சொந்தமானார்.
சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே.
இந்த பார்தளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பார்தளத்தின் சொந்தக்காரர் அவர்.
எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். என்னை நம்பியவர் தந்த பொறுப்பதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின் சொந்தமானார். இந்த பார்தளத்தின் சொந்தக்காரர் அவர்.
எந்த உள்ளத்தின் சொந்தமானார்.
அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் வரும் நாளிலே என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடிய மகிழ்ந்திடுவேன். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடிய மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தளத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தின்.